ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நாட்டுக்கோழிகளுக்கு நெல்லை உணவாக பயன்படுத்தும் பொழுது நாட்டுக்கோழிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. நாட்டுக்கோழிகளுக்கு நம்ம நெல்லை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறையா நண்பர்கள் நம்ம நிறையா வீடியோ தொகுப்பில் நிறையா நாட்டுக்கோழி பண்ணையாளர்கள் நிறையா சொன்னது நெல் நாட்டுக்கோழிகளுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைப்பதற்காக மட்டும்தான் நெல்லை பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி நிறையா வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பண்ணையாளர்கள் இது மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். நாட்டுக்கோழிகளுக்கு கொழுப்பு கட்டி அடைச்சிருச்சுன்னா முட்டை போகிற இடத்துல கொழுப்பு கட்டி அடைச்சிருக்கும். அப்போ ஒரு வாரம் 10 நாள் தொடர்ச்சியாக நெல்லை கொடுத்தோம்னா அந்த கொழுப்பு கட்டி கரைஞ்சிரும். அதுக்கடுத்து ரெகுலராக முட்டை போடும் அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோ நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த நெல்லை கொழுப்பை கரைக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மாத்திரம் கிடையாது. இந்த நெல் பல விஷயங்களுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக பயன்படுது. கண்டிப்பாக நாட்டுக்கோழி பண்ணைகளில் தினந்தோறும் கோழிகளுக்கு நெல்லை உணவாக கொடுக்கலாம். ஏன்னா முதல் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கோழிகளுக்கு கொழுப்பை கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது இல்லாமல் கோழிகளுக்கு நெல்லை தினந்தோறும் நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுடைய உணவு செலவை குறைக்கும். இப்போ கம்பு, மக்காச்சோளம் மற்ற தானியங்களை கொடுப்பதை விட நெல்லை நம்ம உணவாக கொடுக்கின்ற பொழுது நம்மளுடைய உணவு செலவை, உணவு காஸ்ட்டை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நெல்லை நம்ம உணவாக தொடர்ச்சியாக கொடுக்கும் பொழுது இந்த நெல் என்ன செய்யுதுன்னா நாட்டுக்கோழிகளுக்கு சளி வரவிடாமல் தடுக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். யாரும் இந்த அளவுக்கு விரிவாக பேசியிருக்க மாட்டாங்க. கோழிகளுக்கு அதிகமாக நோய் தாக்கம் கோழிகள் சாகுதுன்னா அதுக்கு மேஜராக அந்த சளி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த சளியை கண்ட்ரோல் பண்ணுது நெல் அப்படின்னு சொன்னால் நிறையா நண்பர்களுக்கு இது ஒரு புதுசாக தெரியல, என்னடா இவர் சொல்கிறாப்புல நெல் எப்படி சளியை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக நெல்லை தொடர்ச்சியாக கோழிகளுக்கு உணவாக நம்ம கொடுக்கின்ற பொழுது சளி தொந்தரவு 100க்கு 70% குறைகிறது. இது நம்ம கோழிகளுக்கு தொடர்ச்சியாக நெல்லை பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சரி நண்பா, இந்த நெல்லை எப்போ இருந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியாக கோழி குஞ்சுகள் பிறந்து 15 நாள் அல்லது 20 நாள் கோழி குஞ்சுகள்லேருந்து நம்ம தொடர்ச்சியாக நெல்லை பயன்படுத்தலாம். பிறந்த கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா நெல் அதனுடைய வாய்ப்பகுதியில் மாட்டிக்கிறோம். சுவாச பிரச்சனையில் அந்த மூக்கு துவாரத்தில் அடைச்சிக்கிருச்சுன்னா கோழி இறந்து போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கோழிகளுக்கு நெல்லை எப்படி கொடுக்கணும்னா, ஒரு 15 நாள் 20 நாளைக்கு மேற்பட்ட கோழி குஞ்சுகளுக்கு நம்ம தொடர்ச்சியாக நெல்லை கொடுக்குகின்ற பொழுது சளி பிரச்சனை வரவே வராது. ஏன் நம்ம அப்படி ஆணித்தரமாக நம்ம சொல்கிறோம்னா, நெல்லை நீங்கள் நல்லா பக்கத்தில் ஜூம் பண்ணி பக்கத்தில் நீங்கள் பாருங்களேன். நெல்லை அந்த மேல் சொங்குல வந்து ரம்பம் மாதிரி சின்ன சின்ன கோடுகளாக இருக்கும். நீங்கள் நெல்லை கையில் விரலில் வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய தோள்களை கிழிக்கிற மாதிரி சின்ன சின்ன ரம்பம் மாதிரி ஒரு விஷயம் வந்து அந்த மேல் தோலில் அந்த இது இருக்கும். இப்போ இந்த கோழி குஞ்சுகள் 20 நாளைக்கு மேற்பட்ட கோழி குஞ்சுகள் தினமும் நெல்லை உட்கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய தொண்டை பகுதியிலையும் சரி வயிற்று பகுதியிலையும் சரி ஏதாவது ஒரு ஓரங்களில் சளி ஒட்டி கொண்டு இருந்துச்சுன்னா இந்த நெல் என்ன செய்யும், அந்த மேலே ரம்பம் மாதிரி குட்டி குட்டியான ஒரு கோடு கோடாக இருக்கும், அதில் வந்து சளி ஒட்டும் போது அப்படியே அறுத்துக்கிட்டு போயிடும். இதை அறுத்துக்கிட்டு போகிறனால கோழி குஞ்சுகள் வந்து சளி இல்லாமல் வளரும். கோழி குஞ்சுகள் அப்படி கோழி குஞ்சுகள் சளி இல்லாமல் வளர்ந்துருச்சுனாவே வந்து 100க்கு 70% கோழிகளுக்கு சளி பிரச்சனையே வராது. இது வந்து பெரிய கோழிகள் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நெல்லை வந்து தொடர்ச்சியாக கொடுக்கின்ற பொழுது சளி பிரச்சனை 100க்கு 70% குறைகின்றது. இது வந்து ஆணித்தரமான ஒரு உண்மையான செய்தி நண்பர்களே. நெல்லை வந்து தினசரி நீங்கள் கொடுத்து பாருங்கள், நான் சொல்கிற ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நல்லா புரியும். அதே போல் இந்த நெல்லை வந்து தினசரி நம்ம கொடுக்குகின்ற பொழுது கோழிகளுக்கு வந்து 3 விதமான நன்மைகள் கிடைக்கிது. ஒன்று, சளி பிரச்சனை 100க்கு 70% குறைகிறது. இரண்டாவது விஷயம் என்னன்னா, நமது உணவு செலவை குறைக்கிறது. அதாவது காஸ்ட். இப்போ வந்து ஒரு கோழிக்கு நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு 100 ரூவா செலவு பண்ணுறீங்கன்னா, மற்ற தீவனங்களை கொடுத்து 100 ரூவா செலவு பண்ணுறீங்கன்னா, நெல்லை நீங்கள் உணவாக கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு பாதிக்கு பாதி குறையும். ரெண்டாவது இந்த விஷயம். மூணாவது, கோழிகளுக்கு வந்து கொழுப்பு கட்டி அடைக்கவே அடைக்காது, ரெகுலராக முட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நெல்லை உணவாக தினசரி கொடுக்குகின்ற பொழுது இந்த 3 விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிது. நம்ம கோழிகளுக்கு வந்து சளி இல்லாமல் கோழிகளை வளர்த்து விட்டாவே பண்ணைகளில் எந்த ஒரு நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. உங்கள் பண்ணைக்கு முதல் முதல்ல பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது இந்த சளி பிரச்சனை. இந்த சளி பிரச்சனையை ஒழிச்சிட்டாவே பண்ணையை வந்து அழகாக ஆரோக்கியமாக நம்ம ரன் பண்ணிடலாம். மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் கோழி பண்ணையிலேருந்து நம்மளால் எடுக்க முடியும். நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த பதிவுகள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு வரோம் நண்பர்களே. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் yas making.